இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய இரண்டு மிக முக்கியமான செய்திகள் பாஜகவுடைய படுதோல்வியை உறுதி செய்திருக்கிறது. முதல் செய்தி என்பது, அயோத்தி ராமர் கோயிலை தொடாதே என்று தேர்தல் ஆணையம் மோடியை, பாஜகவை, RSS எச்சரித்திருக்கிறது. இரண்டாவது செய்தி என்பது, பாஜகவிலிருந்து இந்தியாவினுடைய பிரபலமான கிரிக்கெட் வீரர் கௌதம் காம்பீர் மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய இரண்டு மிக முக்கியமான செய்திகள் பாஜகவுடைய படுதோல்வியை உறுதி செய்திருக்கிறது. முதல் செய்தி என்பது, அயோத்தி ராமர் கோயிலை தொடாதே என்று தேர்தல் ஆணையம் மோடியை, பாஜகவை, RSS எச்சரித்திருக்கிறது. இரண்டாவது செய்தி என்பது, பாஜகவிலிருந்து இந்தியாவினுடைய பிரபலமான கிரிக்கெட் வீரர் கௌதம் காம்பீர் வெளியேறி இருக்கிறார். இப்ப முதல் விஷயத்துக்கு வருவோம். இப்ப தேர்தல் காலம் நெருங்கவிருக்கிறது, பாராளுமன்ற தேர்தல் வரவிருக்கிறது. இதையொட்டி தேர்தல் ஆணையம் கட்சிகள் கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகளை பற்றிய ஒரு விஷயத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே மோடிக்கும் பாஜகவிற்கும் RSSக்கும் பாதகமானவை. முதல் விஷயம் சொல்றேன். இப்ப தேர்தல் பிரச்சாரத்துல மோடியும் amithsha வும் RSS காரன் பூரா என்ன பண்ணுவான்? போய் எப்படி தேர்தல் பிரச்சாரம் பண்ணுவான்? அதாவது அயோத்தியில் ராமர் கோயில், பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்தில் அயோத்தியில் ராமர் கோயில் கட்டினேன்னு சொன்னா சரி, ஆனா அயோத்தியில் ராமர் கோயில் கட்டினேன் அப்படின்னு சொல்லி வாக்கு கேட்பார்கள். அப்போ உடனே அதை கேட்டு இருக்கிற சொன்னா பசிக்குதுன்னு சொல்லுவான் இல்லையா? இப்ப அடுத்ததாக கியான்வாபி மசூதியை நாங்கள் குறிவைத்திருக்கிறோம், நாங்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தால் கியான்வாபி மசூதியில் நாங்கள் இந்து கோயில் கட்டுவோம் அப்படின்னு சொல்லுவான். உடனே ஒரு இந்து சகோதரன் என்ன சொல்லுவான், எப்பா எனக்கு வேலை இல்லைப்பா, ஏதாவது ஒரு வேலை கொடு அப்படின்னு சொல்லுவான். ஆனாலும் இதை தொடர்ந்து இவர்கள் செய்து கொண்டு வருகிறார்கள். அதே மாதிரி நீங்க பாத்தீங்க அப்படின்னா மதத்தை வைத்து அரசியல் செய்வது இல்லையா? இந்து முஸ்லீம் என்கிற விளையாட்டை RSS 1920 முதலே ஆரம்பித்திருக்கிறது. அவர்களுடைய வழித்தோன்றல்களாக அவர்களுடைய பிள்ளைகளாக வந்திருக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு ஆட்சி பொறுப்பில் இருக்கிறார்கள். அப்போது என்ன செய்வார்கள்?
மதம் சாதியை மதத்தை வைத்து அரசியல் செய்வார்கள். குறிப்பாக இவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்த பிறகு அக்பர் தெரு என்று இருந்ததை நாங்கள் வேறு தெருவாக பெயர் மாற்றம் செய்தோம் என்று சொல்வார்கள். இந்த இடம் அவுரங்கசீப்பினுடைய பெயரில் இருந்தது, நாங்கள் இப்படி மாற்றி இருக்கிறோம் என்று. இவற்றையெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு தேர்தல் ஆணையம் கடிவாளம் போட்டிருக்கிறது. அயோத்தி ராமர் கோயில் பற்றி பேசக்கூடாது, அதே மாதிரி மத உணர்வுகளை தூண்டுகிற பேச்சை பேசக்கூடாது, பிளவாத அரசியல் பேசக்கூடாது, குறிப்பாக தனிநபர் விமர்சனம் கூடாது. இப்ப தனிநபர் விமர்சனம் நமக்கு தெரியும். ராகுல் காந்தியும் சோனியா காந்தியும் அவர் இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநில கட்சியை சார்ந்த தலைவர்களை எல்லாம் இந்த சங்க பரிவார கும்பல் எப்படி விமர்சனம் செய்து கொண்டு வருகிறார்கள் என்பது நமக்கு தெரியும். அசாமில் இருக்கக்கூடிய இன்றைக்கு முதல்வர், முன்னாள் காங்கிரஸ்காரர் தான், இன்றைக்கு பாஜகவினுடைய அடிவருடியாக இருக்கக்கூடிய ஹிமந்த் பிஸ்வ சர்மா, இவர் ராகுல் பற்றியும் ராகுலுடைய குடும்பத்தை பற்றியும் எவ்வளவு மோசமாக பேசிக் கொண்டிருக்கிறார் என்பது நமக்கு தெரியும். சரி, இப்ப தேர்தல் ஆணையம் சொல்லி இருக்கக்கூடிய இந்த ரூல்ஸ், இந்த விதிமுறைகள், இவற்றை பின்பற்றினால் மோடியும் RSS பாஜகவும் என்ன பேசும் மக்கள்? அவர்கள்ட்ட பேசுறதுக்கு வேற ஒண்ணும் இல்லையே. வளர்ச்சியை பற்றி பேச முடியாது, ஏன்னா எதுவும் செய்யலை. இன்றைக்கு செய்தி வந்திருக்கிறது, இந்தியாவில் 12% ஊட்டச்சத்து குறைபாடோடு பிறக்கக்கூடிய குழந்தைகள் என்றிருந்த நிலை மாறி இன்றைக்கு 14% ஊட்டச்சத்து குறைபாடுள்ள குழந்தைகள் பிறக்கக்கூடிய நாடாக இந்தியா modi ஆட்சியில் மாற்றப்பட்டிருக்கிறது என்கிற தகவல் இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. சரியா? அப்ப என்ன பேசி கேட்கறது? எதுவும் பேச முடியாது. அப்ப தேர்தலில் தோல்வி என்பது உறுதியாகிவிட்டது இல்லையா? எதுவும் பேச முடியாது. சரி, இப்ப நான் இதுல ஒரே ஒரு செய்தியை சொல்றேன். என்ன அப்படின்னா, இப்ப கடந்த காலங்களில் தேர்தல் வரக்கூடிய நேரங்களில் தேர்தல் ஆணையம் இது போன்ற பல்வேறு விதிகளை வகுத்திருந்தது. ஆனால் அவற்றையெல்லாம் மோடியும் amithsha வும் மீறிய போது தேர்தல் ஆணையம் வேடிக்கை பார்த்தது என்பதை இந்த நேரத்தில் சொல்லணும். சரியா? அன்றைக்கெல்லாம் என்ன, நம்ம 1008 உதாரணங்கள் சொல்ல முடியும். மோடியும் amithsha வும் போற இடங்கள் எல்லாம் எப்படி பேசினாங்க இல்லையா? இந்திய மக்களை பிளவுபடுத்துவதற்கு எப்படிப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்தினார்கள் என்பதெல்லாம் நாம பார்த்தோம். ஆனால் என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? யோகியே கடந்த சட்டமன்ற தேர்தலில் என்ன வார்த்தைகள் பயன்படுத்தினாங்கிறதெல்லாம் நான் இங்க சொல்ல விரும்பல, உங்களுக்கெல்லாம் நல்லாவே தெரியும். அப்போ தேர்தல் ஆணையம் வேடிக்கை பார்க்கக்கூடாது. குறைந்தபட்சம் இது போன்ற விஷயங்களை பயன்படுத்தினால், மக்களை துண்டாடக்கூடிய விஷயங்களை பயன்படுத்தினால் உடனடியாக 20 வருடங்களுக்கு தேர்தலில் போட்டியிடக்கூடாது என்கிற கடுமையான தண்டனை விதிக்கப்பட வேண்டும். சரி, இது ஒரு புறம். மற்றொரு புறம் என்ன? கௌதம் காம்பீர் சொல்லியிருக்கிறார், கிரிக்கெட்ல கவனம் செலுத்த வேண்டியிருக்கிறது, அதனால நான் பாஜக கட்சியிலிருந்து விலகுகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். கௌதம் காம்பீருக்கு நன்றாக தெரிந்திருக்கிறது என்ன தெரியுமா? பாஜக என்று சொல்லக்கூடியது மூழ்கும் கப்பலாக மாறிக்கொண்டிருக்கிறது என்று நமக்கு தெரியும். இன்றைக்கு நான் மீண்டும் சொல்கிறேன், தெள்ள தெளிவாக சொல்கிறேன், அடித்து சொல்கிறேன், பாஜகவிற்கு 150 இடங்கள் கூட கிடைக்காது. அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நீங்க எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், தேர்தல் நேர்மையாக நடைபெற்றால், அதிகாரத்திற்கோ அல்லது பணத்திற்கோ அது இந்த தேர்தல் ஆணையம் போன்ற அமைப்புகள் பலியாகாமல் இருந்தால், மக்கள் பலியாகாமல் இருந்தால் 150 இடங்கள் கூட பாஜகவிற்கு கிடைக்காது. அது கௌதம் கம்பீருக்கு தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் கௌதம் கம்பீர் பாஜக கட்சியை விட்டு விலகி இருக்கிறார். நமக்கெல்லாம் தெரியும், MS Dhoni என்று சொல்லக்கூடிய ஒரு கிரிக்கெட் பிளேயர் இல்லையா? அவர் மேல எனக்கு அவருடைய கிரிக்கெட்டை விட எனக்கு அவர் மேல பிடிச்ச ஒரு பெரிய விஷயம் என்ன தெரியுமா? ஜார்க்கண்ட்ல அவரை எத்தனையோ முறை பாஜக எப்படியாவது அவரை கவுத்து பாஜகவுக்குள்ள கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் இன்று வரையில் அந்த மனுஷன் அந்த கட்சி அப்படிங்கிறது இந்திய மக்களுக்கு எதிரான கட்சி என்பதை புரிந்து கொண்ட டோனி நிச்சயமாக அவர் அந்த கட்சி பக்கமே போக மறுத்து கொண்டிருக்கிறார். இன்னமும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த விஷயத்துல MS Dhoni அப்படிங்கிறது தலை. நான் கங்குலியும் சொல்லுவேன் இல்லையா? கங்குலி கூட அப்படிப்பட்டவர் தான். அப்ப நான் என்ன சொல்றேன்னா, ஒட்டுமொத்தமாக இந்திய சமூகத்திற்கு தெரிந்திருக்கிறது, மக்களுக்கு தெரிந்திருக்கிறது, பாஜக மூழ்கி கொண்டிருக்கக்கூடிய கப்பல். தேர்தல் ஆணையம் வேறு இப்படிப்பட்ட விதிமுறைகளை போட்டிருப்பதால் இனி எப்படி தேர்தல் பிரச்சாரம் செய்வது என்று தெரியாமல் இருக்கக்கூடிய modi யும் amithshaவுடைய நிலைமை பார்க்கும்போது சிரிப்புத்தான் நமக்கு வருகிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.